வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் சற்று வித்தியாசமானவர். ஒவ்வொரு செயலுக்கும் பிரதிபலன்களை கணக்கெடுத்து முழுமையாக தன் வசம் வைத்திருக்கக்கூடியவர். உலகில் பிறந்த அனைத்து உயிரினங்களின் செயல்களையும் கணக்கெடுத்து வைத்திருக்கக்கூடியவர். சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். நிகழும் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்று மாலை நான்கு ஐம்பத்தி மூன்று மணிக்கு கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார் சனி பகவான். கடந்த இரண்டரை வருட காலமாக சரவீடான மகராசியில் உட்கார்ந்து எல்லோரையும் சங்கடப்படுத்தி சஞ்சலப்படுத்தி பார்த்தார் சனி பகவான். காலபுருஷ தத்துவப்படி கர்மஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் இருந்து கொண்டு அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு கர்மாவிற்கு தகுந்தாற்போல பலாபலன்களை தந்தார். இப்போது சனி பகவான் அவரது மூலத்திரிகோண வீடாகிய கும்பத்தில் மனதிற்கு பிடித்த லாப வீட்டில் அமர்கிறார். ஆகவே அனைவருக்கும் அனைத்து ராசியினருக்கும் பாரபட்சமின்றி யோக பலன்களை அள்ளி வீசுவார். இதுவரையிலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு கெடுபுடியுடன் பலன் தந்த சனி பகவான் இப்போது கண்ணீர் சிந்தி கதறுபவர்களை எல்லாம் கரையேற்ற மனம் கரைந்து வருகிறார். இனி தனி மனித வருமானம் உயரும். மக்கள் மனதில் இருந்த பயம் விலகும். உழைத்து முன்னேற வேண்டும் என்ற ஆசை வளரும். சொந்த தொழில் தொடங்குவோர்கள் அதிகம் ஆவார்கள். எங்க அப்பா கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சு நடத்தின இந்த தொழிலை, இந்த கடையை நான் இன்னும் பெருசா எடுத்து நடத்தலாம் இருக்கேன் என்று சிலர் குடும்ப தொழிலில் நுழைந்து பெரிய வளர்ச்சியை காண வாய்ப்புகள் உள்ளன. சனி பகவான் மேசத்தை பார்ப்பதால் தலை சம்பந்தமான நோய்கள் அதிகமாகும். சிம்மத்தை சனி பார்ப்பதால் குறை பிரசவம் அதிகமாகும். ஆண் குழந்தை பிறப்பு உயரும். விருச்சகத்தை சனி பார்ப்பதால் மக்களிடையே சேமிப்பு அதிகரிக்கும். இளைஞர்களை விட முதியோர்களுக்கு வேலைவாய்ப்பு பெருகும். மொத்தத்தில் கும்பச்சனி மக்கள் மனதில் குதூகலத்தையும் தெளிவையும் தருவதுடன் வருங்காலத்திற்கான வழியையும் காட்டிக் கொடுப்பதாக அமையும். மிதுன ராசி அன்பர்களே, சனி பகவான் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக அமர்வதால் எல்லாவற்றிலும் முன்னிலை வகிப்பீர்கள். சாதிக்கும் நம்பிக்கை துளிர்விடும். சனி பகவான் சொந்த வீட்டில் வலுவாக அமர்வதால் சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். வசதியான வீட்டிற்கு மாறுவீர்கள். அவ்வள நிலைகள் எல்லாம் மாறும். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபங்கள் நீங்கும்.
உங்களுக்குள் கலகம் மூட்டியவர்களை ஒதுக்கி தள்ளுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். மகனுக்கு அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். மனக்கசப்பால் ஒதுங்கியிருந்த உறவினர்கள் இனி வலிய வந்து பேசுவார்கள். உங்கள் பணத்தை ஏமாற்றியவர்கள் இப்போது திருப்பித் தருவார்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். இதுவரையிலும் ஏளனமாகவும் இழிவாகவும் திட்டியவர்கள் எல்லாம் இனி உங்களை பாராட்டுவார்கள். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்னும் உங்களின் நீண்டகால லட்சியம் இப்போது நிறைவேற வாய்ப்பு கூடி வரும். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். பங்காளி பிரச்சனைகள் தீரும். தந்தைக்கு உடல்நல பிரச்சனைகள் வந்து நீங்கும். சனி பகவான் உங்களின் மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். அரசால் அனுகூலம் உண்டு. எதிர்பார்த்தபடி வீடு வாகன வசதிகள் பெருகும். சனி பகவான் உங்களின் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்படத் தொடங்குவீர்கள். மறைமுக எதிரிகளால் ஆதாயம் அடைவீர்கள். புது சொத்து சேரும். நிலுவையில் இருந்த வழக்கு வெற்றியடையும். சனி பகவான் உங்கள் லாப வீட்டை பார்ப்பதால் எதிர்பாராத பணவரவு உண்டு. உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டு அதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சனி பகவான் செல்கிறார். இக்காலகட்டத்தில் பழைய கடனை தீர்ப்பதற்கு புது வழி பிறக்கும். சகோதரிக்கு நல்ல விதத்தில் திருமணம் முடியும். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். விசேஷங்களால் வீடு களைகட்டும். மகனுக்கு அயல்நாட்டு தொடர்புள்ள நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். மகளுக்கு சொந்தத்திலே நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் சப்தம ஜீவானாதிபதியான குரு பகவானின் பூராட்டாதி நட்சத்திரத்தில் சனி செல்வதால் வாழ்க்கை துணைவர் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்தபடி வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் வேலை ஆட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்திலும் மதிப்பு மரியாதை கூடும். இல்லத்தரசிகள் தங்க ஆபரணங்களை வாங்கி சேர்ப்பார்கள். மாமனார் மாமியாருடன் கருத்து மோதல்கள் நீங்கும். அலுவலகம் செல்லும் பெண்கள் பணி நிரந்தரம் ஏற்படும். ஊதிய உயர்வு உண்டாகும்.
வியாபாரிகள் புது சரக்குகளை கொள்முதல் செய்வார்கள். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் தேடி வரும். நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வங்கி கடனை கட்டி முடிப்பீர்கள். கெமிக்கல், இரும்பு, பாசுமதி அரிசி, எண்ணெய் வகைகளால் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கியிருக்கும். உங்களை புரிந்து கொள்ளும் அதிகாரி வந்து சேர்வார். புது வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பழைய சம்பள பாக்கிகளும் வந்து சேரும். அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்களிடமிருந்து புதிய வேலைகள் வந்து அமையும். மொத்தத்தில் இந்த sani peyarchi உங்களை தலை நிமிர வைப்பதுடன் உங்கள் நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றி தருவதாக அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கிய சனி காலம் என்பதால் ஸ்ரீ பெரும்புதூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் அருள்பாலிக்கும் ஆதிகேசவ பெருமாளையும் ஸ்ரீ ராமானுஜரையும் வழிபட்டு வர சனி பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் ஸ்ரீ விநாயகரை வணங்கலாம். உங்களின் குலதெய்வத்தை விடாமல் கும்பிடுங்கள். வாலாஜாபேட்டையில் எழுந்தருளும் லட்சுமி வராக பெருமாளை வணங்க மேலும் நன்மைகள் நடைபெறும். பச்சை திரி போட்டு மண் அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மைகள் உண்டாகும். சனி பகவான் என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு பயம் வந்துவிடுகிறது. ஆனால் உண்மையில் சனி பகவான் நம் கர்ம வினைகளை கழிக்க உதவும் கிரகமூர்த்தி. நம்மை நல்வழிப்படுத்துபவர் சனி பகவான் தான். வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையையும் எதிர்கொள்வதற்கு உரிய துணிச்சலையும் இயல்பாக கையாள்வதற்குரிய அனுபவத்தையும் தருவாரே தவிர சனி பகவான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனிதனை கீழே போகச் செய்ய மாட்டார். நன்கு கவனித்து பார்த்தால் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பாசாங்கு செய்யாமல் உண்மையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகரம், கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளுமே சனியின் ஆட்சி வீடுகள். அருகிலேயே இருக்கும் இரண்டு லக்னங்களில் ஆட்சி பெறும் கிரகம் சனி மட்டுமே. துலாம் ராசியில் உச்சமடையும் இவர் மேச ராசியில் நீசமடைகிறார். சனி நீசமாகி குருவின் பார்வை பெற்ற பலரும் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. எனினும் சனி பகவானின் திருவருளை பெறுவதற்கு சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வழிபடலாம். காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு. விழுப்புரத்தில் இருந்து திருக்கோவிலூர் செல்லும் பாதையில் உள்ள ஊர் கல்பட்டு. இங்கு அருளும் சாந்த சனீஸ்வரரை புனர்பூச நட்சத்திர நாளில் வணங்கி வாருங்கள். வாய்ப்பேச இயலாதவர்களுக்கு உதவுங்கள். வாழ்வில் வளம் பெருகும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை அஸ்தம் நட்சத்திர நாளில் சென்று வணங்குங்கள். ஏழை நோயாளிகளுக்கு உதவுங்கள். தடைகள் நீங்கி நல்லது நடக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.